கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒளி இருள், உண்மை பொய், நன்மை தீமை இரண்டுமே இந்த உலகத்தில் இருக்கு. இருளிலிருந்து நம்ம தப்பிக்க முடியாது, அதே போல் தீமையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியாது, பொய்யான இந்த உலகத்திலேருந்து நம்ம தப்பிக்க முடியாது. அந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்தில் கடவுள் தன்னை குறித்து தன்னுடைய வேதத்தில் தெளிவாக வெளிப்படுத்தி இருந்தாலும், கடவுளுடைய வேதத்தையே கையில் எடுத்து விசுவாசிகளை வஞ்சித்து மெய்யான ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து வழிவிலகி வழிவிலக செய்கின்ற கள்ள ஊழியர்கள் எப்போதும் இருக்கிறாங்க. ஏதேன் தோட்டத்தில் சாத்தான் அதை தான் செஞ்சான். ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்தான். இன்றைக்கு அந்த சாத்தானுடைய ஆளுகையின் கீழ் இருக்கின்ற அநேக ஊழியர்கள், ஊழியர்கள் என்று நான் சொல்லும்போது வேதம் அவர்களை கள்ள போதகர்கள் என்று அழைக்கிறது. ஏன்னா அவங்க கடவுளுடைய வார்த்தையை கடவுளுடைய சித்தத்தின்படி போதியாமல் பிசாசின் சித்தத்தை கடவுளுடைய வார்த்தையை கொண்டு மனிதர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால இந்த ஊழியர்களுக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை பற்றி தான் பவுல் எழுதுகிறாரு. நாம் வாசிக்கலாம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஒரு வசனங்கள். சகோதரரே, நீங்கள் என்னோடு கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகஞ்சர் என்று உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன், இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்கிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே. அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளையே சிந்திக்கிறார்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு சபையார் மீது கொண்டிருந்த கரிசனையின் வெளிப்பாடாக நம்ம பார்க்கணும். அவர் சொல்றாரு, முதலாவது, இன்னைக்கு ஊழியன் என்ற போர்வையிலே உங்களிடத்தில் வருகின்ற அனைவரும் கர்த்தரால் அனுப்பப்படவில்லை. அவருடைய தேவன் வயிறு. அவர்கள் இந்த பூமிக்கு அடுத்த காரியங்களுக்காக தங்களுடைய இச்சைகளை, தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக உங்களிடத்துல வராங்க. அவங்க உங்களை தேடி வர்றது ஏதோ கடவுள் அனுப்புனாரு, இல்லை உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பணும் என்பதற்காக இல்லை. அவங்க உங்களை தேடி வர்றது சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய பணத்துக்காக.
தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு உங்ககிட்ட இருந்து உங்களுடைய பணத்தை எடுத்துக்கொள்வதற்காக அவங்க வராங்க. இப்போ பவுல் சொல்றாரு, நீங்கள் என்னை பின்பற்றி வாங்க, நான் உங்களுக்கு யாரை காண்பிக்கின்றேனோ அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்னைக்கு உலகம் எங்கும், குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் சபைகள் வியாபார கூடங்களாக மாறிவிட்டன. அநேக போதகர்கள் விசுவாசிகளை சூறையாடுகின்ற கொள்ளையர்களாக மாறிவிட்டாங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, பவுலுடைய நாட்கள்லையும் அப்படிப்பட்டவங்க இருந்தாங்கன்னு சொல்லி பவுல் சொல்றாரு. இரண்டாவது, இந்த ஊழியக்காரர்கள் வந்து பரலோக தரிசனம் உடையவர்களாக நடந்து கொள்ளாம அவங்களுடைய செய்தியில அவர்களுடைய செயல் திட்டங்கள்ல பரலோகம் இருக்காது, மாறா பூமி தான் நிறைந்திருக்கும். இந்த பூமியில நமக்கு என்ன கிடைக்கும், இந்த பூமியில நம்ம எப்படி வெற்றி உள்ளவர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போதிக்கின்ற ஒரு கூட்டத்தினர். மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல், அதாவது இந்த உலகத்தின் பணம், பொருள், இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள், இதுதான் வாழ்க்கை, இதை அனுபவிக்கிறது தான் வாழ்க்கை அப்படிங்கிறது குறித்த போதனையே அவர்கள் விசுவாசிகள் மத்தியிலே பரப்புகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் மூணாவது பவுல் சொல்றாரு, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில், அங்கிருந்து நம்முடைய ஆண்டவர் வரும்போது இந்த சரீரத்தை எடுத்து போட்டுட்டு மகிமையின் சரீரம், பாவமில்லாத ஒரு சரீரத்தை நமக்கு கொடுப்பாரு. அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், முன்னோக்கி நடந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய ரட்சிப்பின் நோக்கம் ஏதோ இந்த பூமியில என்னை ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆக்கணுங்கிறதுக்காக கடவுள் என்னை அழைக்க கிடையாது. என்னை ஒரு கோடீஸ்வரன் ஆக்கணும்னு சொல்லி கடவுள் அழைத்திருந்தா ஒரு லாட்ரி டிக்கெட் எனக்கு அவர் என்ன பண்ணியிருக்கலாம், கொடுத்துருக்கலாம். இல்லை நோய் நொடியற்ற வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் என்னை அழைக்க கிடையாது. அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்குமே என்றால் நிறைய ஹாஸ்பிட்டல், சர்ச்சுக்கு பதிலாக நிறைய ஹாஸ்பிட்டலில் கடவுள் என்ன பண்ணியிருக்கலாம், உருவாக்கியிருக்கலாம். ஆண்டவர் ஏன் இந்த சுவிசேஷத்தை எனக்கு கொடுத்தார்? நான் கிறிஸ்துவை போல மாற வேண்டும். இந்த சுவிசேஷமானது இந்த பாவ உலகிலே நான் பரிசுத்தமாய் வாழ்ந்து என் கடவுளை மகிமைப்படுத்தி என் கடவுளோடு நான் சேரும் வரை அவருக்கு உண்மையாய் இருக்கின்ற ஒரு அழைப்பு. அப்போ பவுல் அதுக்காக தான் பிலிப்பு பட்டணத்து மக்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் நிறைய கள்ள ஊழியர்கள் வந்து என்ன பண்ணாங்க, விசுவாசிகளை இந்த உலகத்துக்கு அடுத்த காரியங்களில் வழிவிலக செய்து விட்டார்கள். ஆனால் பவுல் சொல்றாரு, தயவுசெய்து அவங்களை நீங்கள் பின்பற்றாதீங்க, அவர்களுடைய முடிவு அழிவு, they will be destroyed. இயேசு கிறிஸ்துவும் இதை பற்றி சொல்லும்போது அவருக்கு முன்பதாக ஒரு கூட்டம் மக்கள் வந்து சொல்லுவாங்க, உம்முடைய நாமத்தினால நாங்கள் அற்புதங்களை செய்தோம், உம்முடைய நாமத்தினால நாங்கள் பிசாசுகளை விரட்டினோம், இல்லை நாங்கள் சபைகளை நாட்டினோம், இப்படி நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் அவங்கள பார்த்து சொல்றாரு, உங்களை நான் அறியேன்.
இதுதான் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் காணப்படுகின்ற ஒரு உண்மை. நிறைய பேர் ஊழியக்காரர்கள் என்று தங்களை வஞ்சித்து கொண்டு தங்களோடு கூட ஒரு பெரிய திரள் கூட்டத்தை நரகத்திற்கு அழைத்து செல்லும் பணியை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு நாம் மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் பிலிப்பு பட்டணத்து மக்களுக்கு மட்டுமில்லை, நமக்கும் ஆலோசனை கொடுக்கிறார். கர்த்தர் தாமே யார் நல்ல ஊழியர்கள், யார் கடவுளுக்கு விரோதமானவர்கள் என்பதை அறிந்து அப்படிப்பட்ட நபர்களை விட்டு நாம் விலகி நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன்.